நெல்லை மாவட்டம் மணிமுத்தாறு அருவியில் குளிக்க விதிக்கப்பட்ட தடை 4 மாதங்களாக நீடித்து வருகிறது. வெயில் காலம் தொடங்கியுள்ள நிலையில் இந்த தடை காரணமாக சுற்றுலா பயணிகள் தவித்து வருகின்றனர். இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் முத்துப்பாண்டியனிடம் கேட்கலாம். முத்துப்பாண்டியன் வணக்கம், விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க. முத்துப்பாண்டியன் வணக்கம், விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க. மணிமுத்தாறு அருவியில் குளிக்க விதிக்கப்பட்ட தடை 4 மாதங்களாக நீடித்து வருகிறது. அருவி பகுதியில் பராமரிப்பு பணிகளை விரைந்து முடிக்க பொதுமக்கள், சுற்றுலா பயணிகள் கோரிக்கை விடுத்திருக்கின்றனர். முத்துப்பாண்டி வணக்கம், இது பற்றிய முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க. முத்துப்பாண்டி வணக்கம். மணிமுத்தாறு அருவியில குளிக்க முடியாம சுற்றுலா பயணிகள் தவிச்சிட்டு இருக்காங்க. இது பத்தின முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் யுவராணி. திருநெல்வேலி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலையில வந்து பாத்தீங்கன்னா முக்கியமான இந்த சுற்றுலாத்தலம் வந்து அகத்தியர் அருவி, மணிமுத்தாறு அருவி. இந்த இரண்டு அருவிகள் வந்து பாத்தீங்கன்னா தினந்தோறும் இந்த அருவிகள் வந்து வெளி மாவட்டம், வெளி ஊர்களிலிருந்து அதிகமான சுற்றுலா பயணிகள் வந்து இந்த அருவிகளுக்கு குளிப்பதற்கு வருவது வழக்கம். கடந்த டிசம்பர் மாதம் இந்த கடுமையான வெள்ளப்பெருக்கு காரணமாக இந்த மணிமுத்தாறு அருவியில் வந்து பாத்தீங்கன்னா அதிகம் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்ட காரணமாக அந்த தடுப்பு கம்பிகள் வந்து வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டது. கடந்த 4 மாதங்களாக மணிமுத்தாறு அருவியில் வந்து சுற்றுலா பயணிகளுக்கு வந்து தற்போது குளிப்பதற்கு அனுமதி வழங்கப்படாத நிலையில் வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து இந்த அனுமதி வழங்கப்படவில்லை. இதனால் வந்து சுற்றுலா பயணிகள் வந்து இப்போ கோடை விடுமுறை வந்து விட்டுருக்கிறாங்க. இதனால வந்து சுற்றுலா பயணிகள் வந்து அருவிகளுக்கு செல்ல முடியாத ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக வந்து பாத்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் குற்றாலத்தில் வந்து தற்போது அருவிகள் வந்து வறண்டு கிடக்கிறது. தற்போது திருநெல்வேலி மாவட்டத்துல அந்த அகத்தியர் அருவிக்கு மட்டும்தான் சுற்றுலா பயணிகள் வருகை வந்து சற்று அதிகரித்து வருகிறது. இந்நிலை வந்து மணிமுத்தாறுடைய அருவிகள் பராமரிப்பு பணிகள் வந்து இன்னும் முடிவடைய காரணமாக வந்து சுற்றுலா பயணிகள் வந்து மணிமுத்தாறு அருவியினுடைய பராமரிப்பு பணிகளை விரைந்து வந்து முடிக்க வேண்டும் என்று அவர்கள் ஒரு கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள். இதனால் வந்து அதிகாரிகளிடம் வந்து நம் தொடர்பு கொண்டு கேட்கும்பொழுது ஒரு சில தினங்களில் இந்த பணிகள் வந்து முற்றிலும் முடிந்துவிடும். அந்த அருவியில் வந்து பாத்தீங்கன்னா சென்ற முறை அந்த தடுப்பு கம்பிகள் வந்து அனைத்தும் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்ட காரணமாக தற்போது வந்து வனத்துறையினர் வந்து இந்த சுற்றுலா பயணிகளுக்கு வந்து ஆண்கள் பெண்கள் என்று தனித்தனியாக தடுப்பு கம்பிகள் அமைக்கப்பட்டு சிறப்பு ஏற்பாடுகள்லாம் அவர்கள் வந்து இந்த முறை செய்திருக்கிறதாக அந்த வனத்துறை அதிகாரிகள் நம்மிடம் தகவலை தெரிவித்திருக்கிறார்கள். ஒரு சில நாட்களில் திறக்க வாய்ப்பு இருப்பதால் கூட அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அதனால் சுற்றுலா பயணிகள் விரைந்து இந்த அருவியை திறக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள். யுவராணி.